அநேக பர்சனல் ஒரு குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து கேட்டுட்டு இருந்தாலும் ஒரு நபரை நோக்கி இந்த வேர்டு வந்துட்டு இருக்கு. நீ இந்த ஃபேமிலியை விட்டு போனோம் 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 போகணும்னு துடிச்சிட்டு இருக்கிற. அதாவது எனக்காக அங்க அவர் நிற்பார்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில நான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறது போல, எனக்காக என் பிள்ளை இங்க நிப்பான்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் அவர் பிதா பக்கத்துல இருக்கிறார். ஆமென். கேட்கிறான், நான் கேட்டேன் ஆண்டவரே, நான் கேட்டேனா, நானா பெத்தேன்? நான் பெத்த பிள்ளைகளுக்கு பேர் வச்சதோட சரி, ஆனா சுமக்கிறதெல்லாம் உண்மையில இந்த இடத்துல கண்மலை அடித்த போது அவருக்கு ஷாக் ஆயிட்டு தெரியுமா? கண்மலை யாரு? முதல் விசை அடிக்க சொன்னார், நமக்காக ஒரு விசை அடிக்கப்பட்டார். ரெண்டாவது விசை வரும்போது கர்த்தர் சொல்ல பேசுங்கிறார். ஆனா மோசே ரெண்டாவது விசை என்ன பண்ணுவார் தெரியுமா? அடிப்பார். அடித்ததும் தண்ணி வராது. திருப்பி அடிப்பார், அடித்ததும் தண்ணி வரும். ஏன் ஃபர்ஸ்ட் அடிச்சதும் தண்ணி வரல? ஷாக் ஆயிட்டு அவருக்கு. மோசே நீயா என்ன அடிச்ச? மோசேக்கு அது உணர்வு இல்ல, திரும்பி அடிக்கிறான். மோசே வெட்கப்படுத்திடக்கூடாதுன்னு அந்த கண்மலை மீண்டும் தண்ணீர் கொடுக்கிறது. நாம் அவரை அடிச்சதுக்கு அப்புறமும் அவர் கிருபை தர காரணம் என்ன தெரியுமா? நாம வெட்கப்பட்டு போவத அவர் விரும்பல.